தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை. குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அல்லற்பட்டு ஆற்றாது அமுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஆட்சி முறையால் அவதிப்பட்டு அல்லலுற்றார் நாள்தோறும் வடிக்கின்ற கண்ணீர் கொடுங்கோலன் செல்வ செருக்கை அழிக்கவல்ல படையாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், சீர்கெட்ட ஆட்சியால் குடிமக்கள் துன்பப்பட்டு விடுகின்ற கண்ணீர் என்பது தவறான ஆட்சியை அழிக்கப் போகும் செங்கோல் என அர்த்தம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.